இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் ஒரு லட்சியத்தோடு தான் வாழும். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. லட்சியம் என்பது இலக்கு என்றும் சொல்லப்படும். தன்னுடைய இலக்கை அடைவதற்கே எல்லா ஜீவராசிகளும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. இலக்கை ஒவ்வொரு உயிரினங்களும் வைக்கின்றன. இலக்கு என்பது சில காரணிகளால் வைக்கப்படுகிறது. சுற்றுப்புறச் சூழல்கள், சுற்றி இருக்கும் சக உயிரினங்கள், மாமனிதர்கள், உத்தம செயல்கள், தன் இனம் இல்லாத மற்ற வகை உயிரினங்கள் போன்றவை இலக்கை வைப்பதற்கு சில காரணங்கள் ஆகும். இலக்கானது வைக்கப்பட்டிருந்தாலும் கூட பொறுப்பற்ற தன்மையும் அலட்சிய போக்கானதும் உயிரினமிடத்தே தோன்றுவது இயற்கைதான். இலக்குகள் நிறைய வகைப்படும். சிறிய இலக்குகள், பெரிய இலக்குகள், மகிழ்ச்சியை தரும் இலக்குகள், சோகத்தை தரும் இலக்குகள் என இலக்குகளில் பல வகைகள் உண்டு. இதில் லாப நோக்கமுடைய இலக்குகள் உள்ளது. லாப நோக்கமற்ற இலக்குகளும் இருக்கத்தான் செய்கின்றன. முதலில் காரணிகளை வைத்து வைக்கப்படும் இலக்குகளை பற்றி பார்த்தால், முதலில் நிற்பது சுற்றுப்புற சூழ்நிலைகளை வைத்து மேற்கொள்ளப்படும் இலக்குகள். சுற்றுப்புறச் சூழலில் இயற்கை, இயற்கையில் தோன்றிய பஞ்சபூதங்கள், மானுடர்கள், மனித பிறவி இல்லாத மற்ற உயிரினங்கள், சுற்றத்தார், உற்றார் உறவினர் என இயற்கையில் இயற்கையாகவும் செயற்கையாகவும் இருக்கும் அத்துணையும் இலக்கு வைப்பதற்கு காரணியாக அமையும். சுற்றுப்புறச் சூழல்கள் என்று கூற வரும் பொழுது சுற்றுப்புறத்தில் இருக்கும் அனைத்து காரணிகளும் அடங்கும். மனிதர்கள் என்று கூறுகையில் சுற்றி உள்ள மனிதர்கள் என்ன லட்சியத்தை வைத்திருக்கின்றனரோ அது போன்றே லட்சியத்தை தானும் வைக்க வேண்டும் என்று மனமானது நினைக்கும். தன்னோடு பழகும் சக நண்பர்கள் எவ்வாறு இருக்கின்றனரோ அவர்களைப் போலவே ஆக வேண்டும் என்று நினைக்கும் மனமானது அவர்களின் லட்சியத்தை கையில் எடுத்து மேற்கொள்ள நினைக்கிறது என்று அர்த்தம். மனித ஜீவராசிகள் அல்லாத மற்ற ஜீவராசிகளைப் போன்று இருக்க வேண்டும். மற்ற ஜீவராசிகளின் சில குணாம்சங்களை கொண்டு செயல்பட்டு தனது லட்சியத்தை அடைய நினைப்பதும் இயற்கைதான். இவ்வாறெல்லாம் கூட லட்சியத்திற்கு காரணம் இருக்குமா என்று கேட்டால் இவ்வாறு இருக்கத்தான் செய்யும். சில நபர்கள் இருப்பார்கள். வரலாற்றில் இடம் பிடித்தவர்களும் மாபெரும் நலன்களைச் செய்தவர்களும் இருப்பார்கள். அவர்களை ஓர் எடுத்துக்காட்டாக எடுத்து கொண்டு அவர்கள் இலக்கை அப்படியே எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் இலக்கை ஒரு எடுத்துக்காட்டாக மட்டும் எடுத்துக்கொண்டு தனது இலக்கை அடைந்தாலும் சரி. இவ்வாறு உதாரணமாக எடுத்துக் கொள்வதற்கு ஊக்கமாக இருக்கும் மாமனிதர்களும் லட்சியத்திற்கு ஒரு காரணம்தான். சில உத்தம செயல்களும் லட்சியம் வைப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும் எனச் சொன்னால் மிகையாகாது. சில நபர்களின் செயலோ அல்லது சில உயிரினங்களின் செயல்கள் ஓர் உதாரணமாகவும் ஒரு காரணியாகவும் இலக்கை வைப்பதற்கு இருக்கும். சில இடங்களில் உதவும் மனங்களை பார்ப்பதற்கு அழகாகவும் ஆத்ம திருப்தி அளிப்பதாகவும் இருக்கும். இந்தச் செயலைச் செய்ய ஆசை கொள்ளும் மனமானது இந்த செயலை செய்வதற்கான இலக்கையோ அல்லது இந்த செயல் போன்று உதவியளிக்கும் வகையில் செயல்களை மேற்கொள்ளவோ மனமானது விரும்பும். ஆக லட்சியம் என்பது அழியாத ஒன்றாக இருக்கிறது. லட்சியத்தை வைத்துக் கொள்ளும் மனமானது அலட்சியத்தை சந்திப்பது இயற்கைதான். கவனச்சிதறல் இருக்கும் எல்லா இடங்களிலும் அலட்சிய போக்கானது எளிதில் தோன்றிவிடும். லட்சியவாதிகளுக்கும் கவனச்சிதறலானது தோன்றக்கூடும். இந்த கவனச்சிதறலை அண்டவிடாமல் செய்ய மனதை பக்குவப்படுத்தி நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதை கட்டுப்படுத்துவதற்கே தீர்க்க தரிசன ஆற்றலானது இருக்க வேண்டும். தீர்க்க தரிசன ஆற்றலானது தெளிவான பாதையை காட்டும். மனதை பக்குவப்படுத்தி நிதானத்தை நிற்கச் செய்யும். நிதானமானது இருந்தாலே லட்சியத்தில் கவனச்சிதறலானது ஏற்படாது. கவனச்சிதறல் இல்லாத பொழுது அலட்சிய போக்கும் தோன்றாது. மேற்கொண்ட லட்சியமும் நிறைவேறும்.